ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். அதில் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா பின்னங்கள். பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் மேற்சிந்தனை கணக்குகளை பதிமூணாவது கொஷின் பாருங்கள். முயல் தனது உணவை எடுக்க இருபத்தி ஆறு ஒன்று பை நாலு மீட்டர் தூரத்தை கடக்க வேண்டும். ஒரு தாவலுக்கு ஒன்று மூணு பை நாலு மீட்டர் தூரத்தை கடக்குமானால் தனது உணவை எடுக்க எத்தனை முறை தாவ வேண்டும்னு கேட்டுக்கிறேன். அப்போது இதுலேருந்து இதை நீங்கள் வகுத்தீங்கன்னா எவ்வளோ தாவுதுன்னு நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிடும். இது பாருங்கள், இந்த இடத்துல படம் உங்களுக்கு புக்கில் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல முயல் படம் கொடுத்துருப்பாங்க. இது ஒரு தாவு வந்து ஒன்று மூணு பை நாலு மூணு பை நாலு மீட்டர். இது பார்த்திங்கன்னா மொத்தமாக பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு ஒன்று பை நாலு மீட்டர். அப்போது இதுலேருந்து இது நீங்கள் கழிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் குத்துக்கிறது எழுதுங்க. முயலுக்கு உணவுக்கும் இடைப்பட்ட தூரம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு ஒன்று பை நாலு மீட்டர். ஒரு தாவலுக்கு பாருங்க, ஒரு தாவலுக்கு முயல் கடக்கும் தூரம் is equal to ஒன்று மூணு பை நாலு மீட்டர். அப்போ இதுலேருந்து இது நீங்கள் வகுக்கணும். இப்போ ஆன்சர் பாருங்கள். தேவையான முயலின் தாவல்களின் பாருங்கள் இருபத்தி ஆறு ஒன்று பை நாலு வகுத்தல் ஒன்று மூணு பை நாலு. அப்போ பாருங்கள், இது ரெண்டுமே கலப்பு எண்ணா இருக்குதுங்களா? அப்போது நம்ம தகா பின்னமாக மாற்றணும். அப்போது இருபத்தி ஆறு பெருக்கல் நாலு இது கூட்டல் ஒன்று பை இது நாலு அப்படியே வரும் வகுத்தல் இது பாருங்கள் ஒன்று பெருக்கல் நாலு கூட்டல் மூணு பை இது நாலு. அப்போ இது பெருக்குனிங்கன்னா இருபத்தாறு நாலுனா நூற்றி நாலு கூட்டல் ஒன்று பை நாலு வகுத்தல் ஒரு நாள் நாலு கூட்டல் மூணு பை நாலு. அப்போ இது கூட்டினீங்கன்னா நூற்றி அஞ்சு பை நாலு வகுத்தல் நாலு மூணு கூட்டினீங்கன்னா ஏழு பை நாலு. அப்போ பாருங்கள், இதோட தலைக்கீழாக மாற்றிட்டு நம்ம பெருக்கலாக போடணும். அப்போது ஏழு பை நாலின் தலை கீழி நாலு பை ஏழு. அப்போது நூற்றி அஞ்சு பை நாலு பெருக்கல் நாலு பை ஏழு. அப்போ இந்த நாலுக்கு இந்த நாலு கேன்சல் ஆகிடும். இந்த ஏழு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஏழு, இங்கே ஒரு ஏழு ஏழு வரும். மீதி மூணுங்களா முப்பத்தஞ்சுனா ஐ ஏழு முப்பத்தஞ்சு, அப்போ பதினஞ்சுன்னு வரும். அப்போது இது பதினஞ்சு. அப்போது லாஸ்ட்டாக ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ஃபோர் முயல் பதினைந்து முறை தாவ வேண்டும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பதினாலாவது கொஷின் பாருங்கள். பின்வரும் படத்தை பார்த்து கேள்விகளுக்கு பதில் அளிக்கன்னு கொடுத்துட்டு நாலு கொஷின் இருப்பாங்க. இங்கே உங்களுக்கு புக்கில் பார்த்தீங்கன்னா படம் கொடுத்துருப்பாங்க, இங்கே பள்ளி படம் கொடுத்துருப்பாங்க, இங்கே பேருந்து நிறுத்தம், இங்கே நூலகம், இங்கே மருத்துவமனை. அதுக்கப்புறம் இதுலேருந்து இது தொலைவு, இந்த தொலைவுகள் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு படத்தில் கொடுத்துருப்பாங்க. நாங்கள் இங்கே பேர் மட்டும் எழுதி அது தொலைவு மட்டும் எழுதியிருக்கேன். புரிஞ்சுதுங்களா? அப்போது இது பார்த்து நம்ம ஆன்சர் எழுதணும். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். பேருந்து நிறுத்தம் வழியாக, பேருந்து நிறுத்தம்னா இந்த வழியாகன்னு சொல்கிறாங்க. பள்ளியிலிருந்து நூலகத்திற்கு உள்ள தொலைவு என்ன? பள்ளியிலிருந்து நூலகத்திற்கு இந்த வழியான்னு சொல்கிறாங்க. அப்போது இதுவும் இதுவும் நம்ம கூட்டினீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும், எத்தனை தொலைவு இருக்குதுன்னு. அப்போ பாருங்கள், பள்ளியிலேருந்து பேருந்து நிறுத்தம்க்கு உள்ள தொலைவு வந்து மூணு பை நாலு கிலோமீட்டர். இது எடுத்து எழுதுங்க. அப்போது பள்ளிக்கும் பேருந்து நிறுத்தத்திற்குமான தொலைவு எவ்வளோ? மூணு பை நாலு கிலோமீட்டர். அப்போது இங்கே எழுதிடுங்க மூணு பை நாலு கிலோமீட்டர். அடுத்தது எது? பேருந்து நிறுத்தத்திலிருந்து நூலகத்துக்கு இது எழுதணும். அப்போது பேருந்து நிறுத்தத்திற்கு திற்கும் நூலகத்திற்கும் இருக்குமான தொலைவு is equal to எவ்வளோ இங்கே? மூணு ஒன்று பை ரெண்டு கிலோமீட்டர். அப்போது மூணு ஒன்று பை ரெண்டு கிலோமீட்டர். அப்போ இது ரெண்டும் நீங்கள் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு கொஷினில் கேட்டுக்கிறதுக்கு ஆன்சர் கிடைக்கும். அப்போது பேருந்து நிறுத்தம் வழியாக, கொஷினில் இருக்கிறது இது, வழியாக பள்ளியிலிருந்து நூலகத்திற்கு திற்கு உள்ள தொலைவு தொலைவு பார்த்திங்கன்னா இது ரெண்டுமே நம்ம கூட்டிடணும். அப்போ பாருங்கள், மூணு பை நாலு கூட்டல் இது எவ்வளோ, மூணு ஒன்று பை ரெண்டு கிலோமீட்டர். அப்போ பாருங்கள், இது பின்னத்தில் தான் இருக்குது, ஆனால் இது கலப்பு பின்னமாக இருக்குது. அப்போ கலப்பு பின்னமாக இருக்கிறதுனால தகா பின்னமாக மாற்றணும். அப்போ தகா பின்னமாக மாற்றினீங்கன்னா இது இது பெருகிட்டு இது கூட்டணும், கூட்டிகிட்டு பையில் என்ன இருக்கோ அதை அப்படியே போட்டுடணும். புரிஞ்சுதுங்களா? மூணு மூணு பை நாலு கூட்டல் அது என்ன நம்பர் இருந்துச்சு, மூணு பெருக்கல் ரெண்டு கூட்டல் ஒன்று பை கீழே ரெண்டு இருந்துச்சுங்களா? அவ்வளோதான், இது கிலோமீட்டரில் இருக்குது. அப்போ பாருங்கள், இது மூணு பை நாலு கூட்டல் இது பாருங்கள் மூணு ரெண்டு ஆறு, ஆறு கூட்டல் ஒன்று பை ரெண்டு இது கிலோமீட்டர். அப்போது மூணு பை நாலு கூட்டல் இது ஆறு ஒன்று கூட்டிங்கன்னா ஏழு பை ரெண்டு கிலோமீட்டர். அப்போது இதுக்கு மீசியமாக பார்த்தீங்கன்னா ரெ நாலுன்னு வரும். ஏன்னா ரெண்டும் நாலும் பார்த்தீங்கன்னா ரெண்டால் பண்ணிங்கன்னா ஓ ரெண்டு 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 நாலு, மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா இது ஒன்று இது ஒன்று ஆயிடும். அப்போ இதோட மீசியமாக பார்த்தீங்கன்னா நாலு. அப்போது இங்கே நாலு வரும்னா ரெண்டால் பெருகணும் மேலேயும் கீழே. அப்போது மூணு பை நாலு கூட்டல் இது ஏழு ரெண்டு பதினாலு பை ரெண்டு ரெண்டு நாலுன்னு வரும். அப்போது இது கூட்டினீங்கன்னா மூணு கூட்டல் பதினாலு பை நாலுன்னு வரும். அப்போ கூட்டினீங்கன்னா மூணு பதினாலு கூட்டினீங்கன்னா பதினேழு பை நாலு கிலோமீட்டர். அப்போது அப்போ இது எப்படி எழுதலான்னா நாலால் பதினேழு நீங்கள் வகுத்தீங்கன்னா நாலு நாள் பதினாறுன்னு வரும், மீதி ஒன்று வரும். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று பை நாலு கிலோமீட்டர். அப்போ மொத்தமாக தொலைவு பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று பை நாலு கிலோமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் அதில் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், பதினாலில் மருத்துவமனை வழியாக பள்ளிக்கும் நூலகத்திற்கும் இடையே உள்ள தொலைவு என்னன்னு கேட்டுக்கிறாங்க.
மருத்துவமனைனா இது இருக்குதுங்களா, இதுலேருந்து பள்ளியிலேருந்து நூலகத்திற்கு. அப்போ இது கூட்டினா இது கூட்டணும், இது ரெண்டும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு பள்ளியிலேருந்து நூலகத்திற்கு வழியாக எத்தனை தொலைவு இருக்குதுன்னு கூ தெரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பள்ளி பேருந்து இது கூட்டணும், பேருந்து நிறுத்தம் வழியாகன்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது கொஷின் பார்த்தீங்கன்னா மருத்துவமனை வழியாக பள்ளியிலேருந்து நூலகம். அப்போனா இது ரெண்டும் நம்ம கூட்டணும். அப்போது ஃபஸ்ட்டு நம்ம எழுதலாம், பள்ளிக்கும் மருத்துவமனைக்குமான தொலைவு பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று பை ரெண்டு கிலோமீட்டர். அதே மருத்துவமனையிலிருந்து மருத்துவமனைக்கும் நூலகத்திற்கும் குமான தொலைவு is equal to ஒன்று ஒன்று பை நாலு கிலோமீட்டர். அப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே நம்ம கூட்டணும். அப்போது கொஷினில் என்ன கேட்டிருந்தாங்க அதை எடுத்து எழுதுங்க. மருத்துவ மருத்துவமனை வழியாக பள்ளிக்கும் நூலகத்திற்கும் இடையே உள்ள தொலைவு. அப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் நம்ம கூட்டணும். அப்போ நாலு ஒன்று பை ரெண்டு கூட்டல் ஒன்று ஒன்று பை நாலு இது கிலோமீட்டரில் வரும். அப்போ பாருங்கள், ரெண்டுமே கலப்பு எண்ணில் இருக்குதுங்களா. அப்போ பெ இது வந்து தகா பின்னமாக நம்ம மாற்றணும். அப்போ பாருங்கள், இது பெருக்கணும், நாலு பெருக்கல் ரெண்டு கூட்டல் ஒன்று பை கீழே என்ன இருக்கோ அது எப்படியே போடணும். இங்கே நடுவில் கூட்டல் வரும். இது ஒன்று பெருக்கல் நாலு கூட்டல் ஒன்று பை நாலு இது கிலோமீட்டரில் வரும். அப்போ பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு எட்டு கூட்டல் ஒன்று பை ரெண்டு இது கூட்டல் ஒரு நாள் நாலு கூட்டல் ஒன்று பை நாலு இது கிலோமீட்டர். அப்போ பாருங்கள், எட்டும் ஒன்று கூட்டினீங்கன்னா ஒன்பது பை ரெண்டு கூட்டல் நாலு ஒன்று கூட்டினீங்கன்னா அஞ்சு பை நாலு கிலோமீட்டர். அப்போது இது கூட்டினோன்னா பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரே நம்பராக இருக்கணும். அப்போது இதோட மீசிமா பார்த்தீங்கன்னா நாலு, மீசிமா வந்து நாலு. அப்போ நாலுனா இந்த இடத்துல நாலு வரணும். அப்போ ரெண்டால் பெருக்குனிங்கன்னா நாலு வந்துடும். அப்போது ஒன்பது ரெண்டு பதினெட்டு பை ரெண்டு ரெண்டு நாலு, இது கூட்டல் அஞ்சு பை நாலு கிலோமீட்டருன்னு வரும். அப்போ இது அப்படியே நம்ம கூட்டிடலாமா? நாலு கீழே வரும், பதினெட்டு கூட்டல் அஞ்சு கிலோமீட்டர். அப்போது பதினெட்டும் அஞ்சும் கூட்டினீங்கன்னா இருபத்தி மூணு பை நாலு கிலோமீட்டர். அப்போது இருபத்தி மூணை நாலால் வகுக்கணும். இருபத்தி மூணை நாலால் வகுக்கணும். அப்போ ஐ நாலு இருபதுன்னு வரும். இது மூணு மூணு. அப்போது ஆன்சர் பார்த்திங்கன்னா அஞ்சு மூணு பை நாலு கிலோமீட்டர். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா அஞ்சு மூணு பை நாலு கிலோமீட்டர். அப்புறம் பதினாலாவது மூணாவது கொஷின் பாருங்கள். கேள்வி எண் ஒன்று மற்றும் ரெண்டின் மிக குறைந்த தொலைவு எதுன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது ஃபஸ்ட்டுக்கும் ரெண்டாவதுக்கும் ஆன்சர் கண்டுபிடிச்சோம்ல, அது ஃபஸ்ட்டு எழுதுங்க. அப்போது ஒன்றின் தொலைவு என்ன கண்டுபிடிச்சோம்? நாலு ஒன்று பை நாலு கிலோமீட்டர். அதே ரெண்டாவது கொஷினுக்கு என்ன கண்டுபிடிச்சோம்? ரெண்டா தொலைவு is equal to அஞ்சு மூணு பை நாலு கிலோமீட்டர். அப்போது இது ரெண்டுத்தில் எது சின்னது? இதுதானே சின்னது, இது பெருசு. அப்போது இது எப்படி எழுதலாம்? நாலு ஒன்று பை நாலு இதை விட அஞ்சு மூணு பை நாலு கிலோமீட்டர். அப்போ இதுதானே பெருசு, இது சின்னது. அப்போது குறைந்த தொலைவுன்னு கேட்டுக்கிறாங்க. குறைந்த தொலைவுனா இதுதான் வரும். அப்போது ஃபஸ்ட்டு இதுதான் கரெக்டு. அப்போது இது என்ன? பேருந்து நிறுத்தம் வழியாக போனது இது, புரிஞ்சுதுங்களா? அப்போது பேருந்து நிறுத்தம் வழியாக பள்ளியிலிருந்து நூலகத்திற்கு காண இருக்கும் தொலைவு குறைந்த தொலைவு. புரிஞ்சுதுங்களா? இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேருந்து நிறுத்தம் வழியாக பள்ளி நூலகத்திற்கு இருக்கும் தொலைவு குறைந்த தொலைவு. புரிஞ்சுதுங்களா? இதுதான் மூணாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள். பள்ளி மற்றும் மருத்துவமனை இவற்றிற்கு இடையே உள்ள தொலைவு டேஷ் முறை பள்ளி பேருந்து நிறுத்தம் இடையே உள்ள தொலைவு ஆகும். இதோட தொலைவும் இதோட தொலைவு பார்த்திங்கன்னா இதில் எத்தனை முறை வருதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதுக்குள்ள தொலைவு நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போது பள்ளி மற்றும் மருத்துவமனைக்கிடையேயான தொலைவு is equal to நாலு ஒன்று பை ரெண்டு கிலோமீட்டர். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பள்ளியிலேருந்து மருத்துவமனைக்கு நாலு ஒன்று பை ரெண்டு கிலோமீட்டர் தொலைவு இருக்கும். அதே ரெண்டாவது பாருங்கள், பள்ளி பேருந்து நிறுத்தம் இடையே உள்ள தொலைவு. அப்போது பள்ளி மற்றும் பேருந்து நிறுத்தத்திற்கான தொலைவு is equal to மூணு பை நாலு கிலோமீட்டர். அப்போ பார்த்தீங்கன்னா இது இது நம்ம வந்து மடங்கு, இது வந்து இதில் எத்தனை மடங்காக இருக்குதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், தேர்ஃபோர் இரு தொலைவுகளுக்கிடையேயான தூரத்தின் மடங்கு தின் மடங்குனா இது பாருங்க, நாலு ஒன்று பை ரெண்டு is to இது மூணு பை நாலு. இது பாருங்க, இது கலப்பு பின்னமாக இருக்குது. அப்போ தகா பின்னமாக நம்ம மாற்றலாமா? தகா பின்னமாக நீங்கள் மாற்றினீங்கன்னா ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். அப்போ பாருங்கள், இது தகா பின்னமாக மாற்றினா நாலு பெருக்கல் ரெண்டு கூட்டல் ஒன்று பை இது ரெண்டு, இது is to மூணு பை நாலு அப்படியே வரும். இது பாருங்கள், நாலு ரெண்டு எட்டு கூட்டல் ஒன்று பை ரெண்டு is to இது மூணு பை நாலு அப்படியே வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், எட்டு ஒன்று ஒன்பது பை ரெண்டு is to மூணு பை நாலு. இது பார்த்தீங்கன்னா இங்கே கீழே நாலு இருக்குதுங்களா? நாலு இருக்கிறதுனால இதுவும் நாலாக மாற்றிடலாம். நம்ம நாலாக மாற்றினா ரெண்டால் மேலேயும் கீழே பெருக்கணும். அப்போ பதினெட்டு பை ரெண்டு is to மூணு பை நாலு, இது நாலு வரும். ரெண்டால் பெருக்கிறோமா? அப்போ இது இதால் வகுக்கணும் நம்ம. அப்போது இது வகுத்தல்னா, அப்போது இது வகுத்தல் நம்ம கீழே ரெண்டுமே மாற்றிட்டோமா? அப்போ மாற்றிட்ட பிறகு இது பாருங்கள், இது தலைக்கீழியாக மாற்றணும். அப்போ அப்போது மூணு பை நாலின் தலை கீழி பார்த்தீங்கன்னா நாலு பை மூணு. அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா இது பதினெட்டு பை நாலு பெருக்கலாக மாறிடும் வகுத்தல். அப்போ இது தலைக்கீழியாக மாறிடும். அப்போ ஒரு நாள் நாலு, இதுவும் நாலு கேன்சல், ஒரு மூணு மூணு, இது ஆறு மூணு பதினெட்டு. அப்போ ஆன்சர் என்ன வருது? ஆறு. அப்போ இதுக்கு எத்தனை முறை இருக்கும்னா ஆறு முறை இருக்கும். அப்போ இந்த டேஷில் ஆறுன்னு எழுதிடுங்க. அப்படி இல்லைன்னா டேஷில் எழுதலைன்னா இந்த கொஷின் எடுத்து அப்படியே இந்த கொஷின் எடுத்து கீழே அப்படியே எழுதிட்டு டேஷில் நீங்கள் ஆறுன்னு எழுதிடணும் ஆன்சர் எழுதும்போது. இது ஃபுல்லாக இது வரையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இந்த கொஷினில் இருக்கிறத அப்படியே எடுத்து எழுதிட்டு டேஷில் ஆறுன்னு போட்டு நீங்கள் எழுதிடணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர். இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஈஸ்டெல்லாம் போட தேவையில்லை, நீங்கள் வகுக்கணும். அப்போ வகுத்திங்கன்னா இந்த ஆன்சர் கரெக்டாக வரும்.